Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் சைனீஸ் மஷ்ரூம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சைனீஸ் மஷ்ரூம் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். இதை முழுசாக போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ மஷ்ரூமை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூமில் நிறைய தூசி இருக்கும். ஸோ ஒரு 3 to 4 time நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அதே மாதிரி வாங்கின உடனே நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணணும். நான் இந்த மஷ்ரூம் வாங்கி ஒரு 3 டேஸ்க்கு மேலே ஆகிட்டு, அதனால தான் மஷ்ரூமோட கலர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ரொம்ப பெருசாக இருக்கிற மஷ்ரூம் மட்டும் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் அதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டு பண்ணுறதுனால தான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த பூண்டை லைட்டாக வதக்கிக்கிட்டு, அதாவது அதோட பச்சை வாசனை லைட்டாக போனதும் அது கூடவே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். அதோடைய ஒரிஜினல் கலர் போய் கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர், அதாவது கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை சேர்த்து லைட்டாக வதக்கி விடணும். மஷ்ரூம் வதங்கும் போதே நமக்கு கொஞ்சம் தண்ணி விடும். இது கூடவே மஷ்ரூமுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் பெப்பர் பொடி ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஷ்ரூமை இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. அப்புறமா ஒரு லிட்டு போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 to 3 minutes மூடி வச்சாலே போதும். 2 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்தா மஷ்ரூம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கும். ஸோ இந்த தண்ணி அவ்வளோ வற்றி வர்றது வரையும் லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூமில் ஊறின தண்ணி அவ்வளோ நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் போல் ஒரிகானோ அல்லது மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காரத்துக்கு வேறு பச்சை மிளகா, சில்லி பவுடர் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இந்த சில்லி ஃப்ளேக்ஸும் பெப்பர் பொடியிலேயும் உள்ள காரம் தான். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் போல் வினிகர், ஒரு அரை ஸ்பூன் சோயா சாஸ், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைனீஸ் மஷ்ரூமை சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்துக்கும், அதாவது ஃப்ரைட் ரைஸ் கூட நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், மஷ்ரூமை பொறுத்தவரை ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம நிறைய குவான்டிட்டி போட்டு பண்ணாலும் அது வதங்கி வரும்போது குவான்டிட்டி கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு மஷ்ரூம் ரொம்ப பிடிக்கும்னா குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கிடுங்க. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் போல் லெமன் ஜூஸும் ஒரு ஸ்பூன் ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைனீஸ் மஷ்ரூம் பண்ணும்போது வீடே கம கமன் மணக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பொய் சொல்லலை, நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும்.
உங்களுக்கு இந்த சைனீஸ் மஷ்ரூம் ரெசிபி எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான்வெஜ் ரொம்ப பிடிக்கும்னா நீங்கள் மஷ்ரூமுக்கு பதிலாக சிக்கன் அல்லது ப்ரான்ஸ் போட்டு கூட இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். அதுவும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மஷ்ரூம் வச்சு ரெண்டு டைப்பில் பிரியாணி, அதாவது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி ஸ்டைலில் ஒன்று, அப்புறம் நார்மல் பிரியாணி ஒன்று, ரெண்டுன்னு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.